Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதத்தில் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது, என்னெல்லாம் கிரகங்களால் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதுலேருந்து மீள்வதற்கான வழிபாடுகள் ஏதாவது உண்டா, இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்குறார். இது மிகப்பெரிய நன்மை. இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் இந்த மாதம் 8ஆம் இடத்துல 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் 9ஆம் இடத்துக்கு போகிறார். 9ஆம் இடம் அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். அங்கே தான் குரு இருக்கார் கோச்சாரத்தில். அங்கே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 10ஆம் தேதி போகிறார். அப்போ இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம்தான் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு இறை அருளால் நற்பலன்கள் ஏற்படும். ஆக 10ஆம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாராத நன்மைகள் குடும்பத்தில் உண்டு. உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. அதில் இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துல செவ்வாய் வர்றதுனால செலவுகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்பையும் வருமானம் இருக்குது, வருமானத்துக்கு தந்த செலவுகள் பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு அப்போ இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ 12ஆம் தேதி வரைக்கும் அதில் நல்ல வருமானம் இருக்குது. அதுக்கப்புறம் சுமார். ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். பட் இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி இருக்கார். இங்கே பாருங்கள், ஒரு கிரகம் உங்களுக்கு வேலையில் நன்மையை செய்யுது, இன்னொரு கிரகம் வேலையில் பிரச்சனையை செய்யுது. எது நன்மையை செய்து சனி பகவான் உங்களுக்கு வேலையை கொடுப்பார். யாரெல்லாம் பெருசாக வேலை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய துலா ராசிக்கு. ஏன்னா அவர் அங்கே தான் கோச்சாரத்தில் இருக்கார், 6ஆம் இடத்துல. அடுத்து பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே ஏஜுன்னு அர்த்தம். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஏஜ் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எதுவாக இருந்தாலும் சனி வேலையை கொடுப்பதற்கு தயங்க மாட்டார். ஆக வேலையில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேலை உண்டு, அதற்கான வாய்ப்பை சனி கொடுப்பார். ஆனால் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருங்க. ஒரு பக்கம் சனி வேலையை கொடுத்தா கூட அவர் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா குருவும் ராகுவும் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க.
உங்களுடைய வேலையை விட்டு உங்களை எப்பெல்லாம் தூக்கலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன், அல்லது வேலையை பற்றி வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள், அல்லது நீங்கள் வெளியே வருவதற்கான சூழ்நிலைகள், அல்லது வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி நீங்கள் லீவு போட வேண்டிய காலங்கள், அல்லது விஆர்எஸில் வர்றது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு குருவும் ராகும் உங்களை தனிமைப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஆக ஒரு பக்கம் சனி, இன்னொரு பக்கம் குரு ராகு. சனி வேலையை கொடுக்குற மாதிரி தோற்ற வேலையில் பிரச்சனை, குரு ராகுவுமே உங்களை வேலையை விட்டு நீக்குவதற்கான வாய்ப்புகள். இதுதான் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. இதிலிருந்து என்ன தெரியுது? எல்லாரும் வேலையில் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வேலை மாறுறது, வேறு கம்பெனி மாறுறது, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது, அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, அது இல்லாமல் அவசரப்பட்டு லாங் லீவ் போடுறது, விஆர்எஸில் வர்றது, எல்லாத்துலேயும் பொறுமை, நிதானம். இது யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் ரொம்ப அவசரம் இருக்குது. அவசியம் இருந்தால் மட்டும் லோன் வாங்காதீங்க. இல்லைன்னா பின்னாடி அந்த லோன் பெரிய லெவலில் கடனாகி ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கான சுச்சுவேஷனை உருவாக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், சனி பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு அவரால் இருக்குது. இன்னொரு பக்கம் குருவும் ராகும் நோயை குறைப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. பட் எது ஜெயிக்கும்னா நோயினுடைய தன்மை அதிகமாக சனி இருக்கிறதுனால, அவர் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால யாரெல்லாம் தீர்க்க முடியாத கிரானிக்காக நோய் இருக்கோ நோயுடைய தன்மை கூடும். ஸோ மருந்து மாத்திரையுடைய தன்மைகள் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு, தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனை டாக்டரை கவனித்து பாருங்கள். இது எல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? ஆக பிஸ்னஸ் 12ஆம் தேதி வரைக்கும் தான் நல்ல லாபம் வருமானம் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுமார் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது? அதாவது திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை 12ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய பிரச்சனை இருக்குது. அல்லது மன வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. கணவன் மனைவி பிரிவு, அல்லது 2 பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற வைத்திய செலவுகள், இதெல்லாமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுதான் உங்களுடைய life partner and business partner both side அதுதான். ஸோ நீங்கள் யாரெல்லாம் பிஸ்னஸில் இருக்கீங்களோ பிஸ்னஸ்கார் பார்ட்னர் உங்களை விட்டு 12ஆம் தேதிக்கு அப்புறம் பிரிவதற்கான வாய்ப்பு, பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. 8 கூடிய சுக்கிரன் இந்த மாதம் 12ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு போகிறார் 10ஆம் தேதி. ஆக இந்த உங்கள் ராசிநாதன் 10ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு போகிறதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலீஃபு. சனி எப்பயுமே 8 பார்க்கறனால உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில் கவர்மெண்ட் விஷயத்தில் கவனமாக இருங்க. யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. சூரிட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி போடுறது, அத்தனை விஷயங்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறது. லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பயணம், அந்த பயணம் நீண்ட தூர பிரயாணம் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கும், அல்லது எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியன் புதன் அந்தஸ்து புகழ் கௌரவம் செல்வம் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், தொழில் முனைவராக வரணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு பண்ணுங்கள். அதில் யாரெல்லாம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நான் ரொம்ப நாளாக பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அது கிடைக்கல வரலைங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய லவ் அஃபேர், காதல் விஷயங்கள் உங்களுக்கு பெருசாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். உறவுகளால் நன்மை, உங்களுடைய எல்லா உறவுகளாலும் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இளைய சகோதர சகோதரர்களால் ஏற்றம் முன்னேற்றம், இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக உங்களை அப்டேட் பண்ணுங்கள், லேர்ன் பண்ணுங்கள். அதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. யாரெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட எல்லாம் நேரடி தொடர்பு வைங்க. அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் பெருசாக முயற்சி பண்ணுங்கள், ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ ஏற்றம் முன்னேற்றம் வருமானம் மகசூல் லாபம் இருக்குது. பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெருசாக லோன் வாங்கி கடன் வாங்கி சொந்தமாக ஏதாவது இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் அல்லது பழைய வண்டியை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக பொருட்கள் வெஹிக்கிள்ஸ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலையாட்கள், உங்கள் வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் வேலையாட்களால் நன்மை, இன்னொரு பக்கம் வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம். இதுவும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான யூக வணிகங்களுமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக நம்ம விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணங்கள் சிந்தனைகள் வேண்டாம். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்குது. ராகுனாலே கேம்பிளிங்னு அர்த்தம். ஸோ ரொம்ப அடக்கி வாசிங்க இந்த மாதம்.
இந்த மாதத்தில் இறை அருளை நீங்கள் பெரிய லெவலில் கூட்டுங்க. யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்பை பெருசாக எதிர்பார்த்து காத்துட்டீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் காளி இருக்கோ துர்க்கை இருக்கோ நல்லா கும்பிடுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.